வணக்கம் வணக்கம் சபையார் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எல்லாரும் வந்தாச்சா?
ஓ வந்தாச்சே.
நம் எல்லாரையும் வாழ வைக்கும் நம் கடவுளுக்கு நன்றி சொல்லி வாழ்த்து பாடல் ஒன்றை பாடி இந்த நிகழ்ச்சியை துவங்கலாமா?
சொல்லி பாடி ஓ
சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரே சுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, தேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். தாந்தனத்தோம் தந்தனத்தோம் தந்தன தந்தன தந்தனத்தோம் தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வந்தருள்வாய் இயேசு தெய்வமே. பானை தாளத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட, ஏ பானை தாளத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட, வந்தருள்வாய் ஆவியானவரே. மக்கள் மனதினிலே இதமான செய்தி சொல்ல, மக்கள் மனதினிலே இதமான செய்தி சொல்ல, வரம் தர வேண்டும் ஐயா.
அண்ணே, கடவுள் வாழ்த்து பாடிட்டோம். சரி, இந்த பானைத்தாளத்தோடும் உடுக்கையோடும் என்னன்னே எங்களுக்கு நீங்க சொல்ல போறீங்க இன்னைக்கு?
சொல்றேன் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்தாரை வாழ வைக்கும் திருத்தமிழ்நாட்டில் நமது கூடுவாஞ்சேரியில் இந்த கேஜே நகரில் இந்த மொட்டை மாடிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய யாவரையும் வரவேற்று ஒரு பாடல் ஒன்றை பாடி அதன் பின்பு நான் சொல்ல போகும் செய்தியை பார்ப்போமா?
நம் தமிழ்நாட்டில் நமது கூடுவாஞ்சேரியில் கே ஜே நகரில் ஓ பார்க்கலாமே பார்க்கலாமே.
வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க, இங்கு வந்தோர் யாவருக்கும் முதல் வணக்கம்.
தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அக்காக்கும் அண்ணனுக்கும் தாத்தாக்கும் பாட்டிக்கும் எங்கள் வணக்கம்.
தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அக்காக்கும் அண்ணனுக்கும் தாத்தாக்கும் பாட்டிக்கும் எங்கள் வணக்கம்.
சரிங்கண்ணே, செய்தியை சட்டு புட்டுன்னு சொல்லுங்கண்ணே.
பார்ப்போற்றும் இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் இந்த நன்னாளில்
எந்த நன்னாளில்
இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததையும் மறுபடியும் வரப்போகிறதையும் குறித்து நாம் உரையாடவிருக்கிறோம்.
ஓ ஓ ஆ ஓ அவர் வந்தது சரிண்ணே, அதுதான் கிறிஸ்துமஸ். அப்போ திரும்பியும் வர போறாருன்னா ரெண்டாவது கிறிஸ்துமஸ் இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, இயேசு கிறிஸ்து முதலாம் வருகைக்கும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கும் வித்தியாசம் உண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
அண்ணே கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அண்ணே.
வானில் இருந்தது வையகம் வந்தது, வாக்குமை மனதுக்கும் வாய்ப்பதரிதது. வானில் இருந்தது வையகம் வந்தது, வாக்குமை மனதுக்கும் ஊனமுற்றிடும் நர உருவழி அளித்திடும்.
உணமுற்றிலும் நர ஒருவரை அளித்திடும்
உற்றார் பெற்றாரிலும் உரிமையதாகிடும்.
உற்றார் பெற்றாரிலும் உரிமையதாகிடும்.
இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும் எனக்கு இனிய நல் துணையே. இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும் எனக்கு இனிய நல் துணையே. இயேசுவின் திருநாமம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும்
ஆ அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தோம்
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயல் ஆனார்.
பெருமையாக்கி ஓஹோ ஆ ஆ
இப்படியாக நம் சமாதான இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகை இருந்தது.
ஓ
சமாதானம் மோதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். சமாதானம் மோதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம்.
சரிங்கண்ணே, இந்த இயேசு ஏன் மனிதனாக பிறக்க வேண்டும்? மனித ரூபமாக அவர் பிறந்த காரணம் தான் என்னண்ணே?
ஆ சொல்லுங்களேன்.
அன்பும் அருளும் அது அரணும் தீரனும் அது அண்டி வந்தவர்க்கெல்லாம் அடைக்கலம் அதுவே.
துன்பம் துயரமெல்லாம் துடைக்கும் நல் மருந்தே. துயிலும் காலத்திலும் என் துணை அமர்ந்திருந்தே. இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும்
எனக்கு இனியன துணையே.
இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும் எனக்கு இனியன துணையே. இயேசுவின் திருநாமம். இயேசு மனிதனின் பாவங்களுக்காக தாமே மரிக்க வேண்டும், மரித்து மீண்டும் உயிர்த்தெழ வேண்டும் என்பதே முதலாம் வருகைக்கான தேவ திட்டமாக இருந்தது.
ஆ. ஓ. ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இதை பற்றி பல தீர்க்கதரிசிகளும் புலவர்களும் முன்னமே கூறியுள்ளனர்.
ஆ. ஆ. ஓஹோ.
தீர்க்கதரிசிகள் சொன்னார்களா? உன்னையாவது எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கண்ணே.
தீர்க்கதரிசிகளை கொண்டு முன்னூற தீர்க்கதரிசிகளை கொண்டு முன்னூற செப்பின தேவ பரன் இந்த காலத்தில் மார்க்கமதாக குமாரனை கொண்டு வழுத்தின அன்பை விழித்து தியானித்து. வேதத்தில் பார்க்கிறோம்,
ஆ.
ஏசாயாவின் புஸ்தகத்திலே ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறது என்னவென்றால், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று பார்க்கிறோம்.
ஆஹா. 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 சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. அவர் காயப்பட்டார். ஆ. ஓ. ஆ. ஓ. அண்ணே, பைபிள் வாசி ஞாபகம் இருக்கான? இந்த வசனம் எங்க இருக்குன்னு திருப்பி ஒரு வாட்டி சொல்லுங்கண்ணே.
மீண்டும் சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க.
ஆ. ஆ.
ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வைத்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் தான் இது.
ஏசாயாவில. ஆ. ஓ, சரியா சொல்லுங்க.
சரி, புலவர்கள் சொன்னதையும் ஒன்றையாகிலும் சொல்லுங்க அண்ணா.
கண்டிப்பா சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க. ஆ.
சிவஞான போதக சூத்திரத்துல எட்டாவது சூத்திரம் என்ன சொல்லுது தெரியுங்களா?
ஆ. என்ன சொல்லுதுண்ணே என்ன சொல்லுதுங்க?
ஐம்புல வேடரின் அயர்ந்ததனை
ஆ.
தம்முதல் குருவுமாய் தவத்தினுள் உணர்த்திவிட்டு அந்நியம் இன்மையில் அரண் சூழல் செல்லுமே என்று இருக்கிறது.
ஆ. ஆ. ஓ. ஓ அண்ணே, ஐம்புல வேடரின் அயர்ந்ததனை வளர்ந்தன தம்முதல் குருமாய் தவத்தினில் உணர்த்திவிட்டு அந்நியம் இன்மையில் அரண்கழல் செலுமே அப்படின்னு சொன்னீங்க.
அண்ணே ஒண்ணுமே புரியல.
அண்ணே, ஒண்ணுமே புரியலையே அண்ணே, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கண்ணே.
ஆன்மா அயர்ந்து கிடக்கும் நிலையில அதை உணர்ந்த இறைவன் தன்னுயிர் தான பெறுதலாகிய தவக்கோலத்தில் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழிய நின்ற சிவந்தோனாய் என்று
ஆ. ம். தவக்கோலத்தில். ஆ.
அண்ணே
இருக்கிறது.
ஆ.
அண்ணே, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னப்பா தம்பி?
சரி, இன்னும் நான் புரியுற மாதிரி இக்கால தமிழ் மொழியிலேயே நான் சொல்லிடுறேனே.
ஆ சொல்லுங்க.
இறைவனுடன் மனித ஆன்மாவை சேர விடாமல் தடுத்து நின்ற பாவங்களையும் தானே வழிய தழுவிக்கொள்ள தவக்கோலத்தில் நோன்பு நோற்று அன்புள்ளம் கொண்டோனாய் இறைவன் நமக்காக சரீரம் எடுத்து பலியாதலை விளக்கும் சூத்திரம்தான் இந்த சிவஞான சூத்திரத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்ன சூத்திரமாகும்.
பாவங்களையும் அவரே வந்தார், தவக்கோலம் எடுத்தார். ஆஹா அண்ணே, என் மண்டைக்கு கொஞ்சம் விளங்குறத நான் விளக்கமா சொல்லட்டுமாண்ணே?
எங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி இன்னும் சொல்லுங்களேன்.
அதாவது பாவம் தான் இறைவன் கிட்ட இருந்து பிரிச்சது நம்மளை. கடவுள் தவக்கோலத்தில் வந்து நமக்காக சரீரம் எடுத்து அவரே நமக்காக பலியானார். சரியா சொன்னேனே?
மிக சரியாக சொன்னீர்கள் ஐயா.
ஆ ஆ
ஆனால் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆஹா
ஆஹா, இவ்வளவு அருமையா சொல்றீங்க, அவர் ஏற்றுக்கொள்ளவில்லையா?
ஐயா, மற்றும் ஒரு புலவர் இப்படியாக சொல்கிறார்.
ஆ என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு?
எட்டு திக்கும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் ஜோதியை மூடரெல்லாம் கட்டி சுருட்டி கக்கத்தில் வைப்பர், கருத்தில் வையர் பட்ட பகலை இரவென்று சொல்லும் பாதகரே என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ மொட்டி ததும்பி ஜோதியை ஓஹோ, என்னென்ன என்னென்ன எல்லா இடத்திலும் ஜோதியா பிரகாசிக்கிற ஆண்டவரை பத்தி சொல்லி இருக்கிறத படிச்சுட்டு கக்கத்தில் வைப்பார்கள் கருத்தில் வைப்பார்கள் என்று சொல்றீரே, எப்படின்னு அவர்களெல்லாம் பாதகர்னு சரியா சொல்லியிருக்காங்கண்ணே.
மெய்தான், அவர்களுக்கு சொந்தமானவர்கள் இப்படியாக நடந்து கொண்டார்கள்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆ ஓஹோ
அவருக்கு சொந்தமானவர்கள் யாருன்னே? ஆங்கிலேயர்களா அமெரிக்கர்களா?
இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள் அமெரிக்கரும் அல்ல, ஆங்கிலேயர்களும் அல்ல.
ஆ ஆ ஆஹா
ஏன்னா அவர் அமெரிக்காவில் பிறக்கவும் இல்லை, லண்டனில் படிக்கவும் இல்லை, இங்கிலீஷும் பேசல.
ஆ சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்கண்ணா, சரியா சொன்னீங்க.
அவரை வெள்ளக்கார கடவுள்னு சொல்றதும் மிக மிக தவறு.
ஓ ஆ
ஏன் தெரியுங்களா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நம் ஆசிய கண்டத்திலே எளிதோர் குடும்பத்திலே வெத்தலையில் பிறந்தார் ஐயா, பிறந்தார் ஐயா.
ஆண்டுகளுக்கு முன்னே நமது ஆசியாவிலே எளிய குடும்பத்தில் பிறந்தாரையா பிறந்தாரையா பிறந்தாரையா.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே,
பிறந்தவரை போற்றி துதி மனமே,
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே.
பிறந்தவரை போற்றி துதி மனமே.
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்.
இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக
முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக
இங்கு மோட்சம் விட்டு தாட்சியுள்ள முன்னணையிலே
மோட்சமிட்டு தாட்சியுள்ள முன்னணியிலே
அப்புறம் என்ன நடந்தது சொல்லுங்கண்ணே.
சொல்றேன். ஏழ்மையில் பிறந்த இந்த இயேசு நீதியையும் நியாயத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் இவை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து அவ்வாறே வாழ்ந்தே காண்பித்தார் ஐயா.
ஆ, நீதியையும் நியாயத்தையும் அன்பையும் ஆ, சொல்லிக் கொடுத்து ஓஹோ, அப்போ கடவுள் மனிதனா வந்து மனிதனை போல எப்படி வாழணும்னு காண்பிச்சார்னா மனிதனா இருக்கிற நாமளும் அதே குணங்களோட வாழலாம்னு சொல்லுங்க.
நிச்சயமாக கடவுள் மனித ரூபத்தில் வந்து மனிதனின் பாடுகளெல்லாம் அனுபவித்து மனித இயல்புக்கு என்னெல்லாம் தகுமோ அவையெல்லாம் அவர் வாழ்ந்தே காண்பித்தார்.
ஆஹா, வந்து ஆ ஆ ஓ ஆ
அப்படி அவர் வாழும் பொழுது நீதியையும் நியாயத்தையும் அன்பையும் அவர் நிரூபித்தாருன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஓ, அருமை அண்ணா, அருமை அருமை அருமை.
அது மாத்திரம் அல்ல, இந்த அன்பான இயேசு பாவிகளை ரட்சிக்க பாவிகளோடு உறவாடி பாவத்தை எல்லாம் உணர்த்தி அன்பையும் அதிசய அற்புதங்களையும் வெளிப்படுத்தினாரே.
ஆ, அன்பான இயேசு ஆ, பாவிகளோட பேசினார், பாவத்தை உணர்த்தினாரா? ஓ, வேற என்னென்ன சொன்னாரு?
அது மாத்திரம் இல்ல, பரலோக ரகசியங்களை எளிய முறையில் சொல்லிக் கொடுத்தார்.
ஆ, ஓ, ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா.
ஆ, அதெல்லாம் நம்ம பார்ப்போம் வேணே.
நல்ல நாள் கெட்ட நாள், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்று பாராமல்,
ஐயோ, அது நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்கேனே.
பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் ஒரே போல நேசித்தார் ஐயா.
ஆ, ஓ, எல்லாரையும் அவரை நேசித்தாரா?
இதன் வெளிப்படையாக குருடர்கள் பார்வையிழந்தனர், முடவர்கள் நடந்தனர், கூனர்கள் நிமிர்ந்தனர்.
ஆ, வா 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 வா, சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. ஆஹா,
அண்ணா, இது ஒரு பாட்டாவே பாடிடலாமே.
ஓ, பாடிடலாமே. கூனரை நிமிர செய்யும்,
குருடரை பார்க்க செய்யும்,
கூனரை நிமிர செய்யும்,
குருடரை பார்க்க செய்யும்,
கேளாத செவிடரை கேட்க செய்யும். ஆ, கேளாத செவிடரை கேட்க செய்யும்
மாறாத நாமம் இயேசுவின் நாமம்.
தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே, தெளித்தேனிலும் மதுரமே, அதற்கிணையில்லை உலகிலே. தேனிலும் இனிமையே இயேசுவின் நாமமே. இப்படியாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது ஒரு பாவமும் அவரிடம் காணவில்லை.
ஓ, பாவமே இல்லையா?
பின்பு ஏன் இந்த அன்பான இயேசுவை சிலுவையில் அறைஞ்சாங்கண்ணே?
ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மனிதனின் பாவங்களுக்காய் இயேசு சிலுவையில் மரிக்க வேண்டும் என்பது தேவ திட்டம்.
ஆ ஆ, ஓ, அது தேவனுடைய திட்டம்.
அதைத்தான் அந்த நாட்களில் வாழ்ந்த அந்த மக்கள் புரிந்து கொள்ளவே இல்லை.
ஓ, அவங்களுக்கு ஒண்ணும் புரியல.
உணரவும் இல்லாமல் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆ ஆ, என்ன
அவரை துடிதுடிக்க மாசற்ற அவருடைய ரத்தத்தை சிந்தி கொடூரமாக சித்திரவதை செய்து அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
ஆ. ஐயோ, ஓஹோ, என்ன இவ்வளவு சோகமாயிற்று?
கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ கடுமுள் முடி பொன் சிரசில் சூடிட. கைகளில் கால்களில் ஆணிகள் கடவ கடுமுள் முடி பொன் சிரசில் சூடிட. கந்தையும் நிந்தையும் வேதனையும் சகித்தார், சொந்தமான ரத்தம் சிந்தினார் நமக்காய். கனிவுடன் நம்மை அழைக்கிறாரே, கனிவுடன் நம்மை அழைக்கிறாரே.
கனிவுடன் நம்மை
ஐயோ, அப்புறம் என்ன நடந்ததுண்ணே?
தம் மக்களின் பாவங்களை சிலுவையில் மரணத்தில் நிர்மூலமாக்கி பாவங்களை ஜெயித்து மரணத்து நின்று மூன்றாம் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையிலே உயிர்த்தெழுந்தார்.
ஆ.
அதன் பின்பு அவருடைய சீடர்கள், அதாவது அவரை பின்பற்றி வந்த சீடர்களுக்கு அவர் என்னவெல்லாம் நீதியாக கற்றுக் கொடுத்தாரோ அவைகளையெல்லாம் ஞாபகப்படுத்தி அதற்கு பின்பு அவருடைய இரண்டாம் வருகை, அவர் மறுபடியும் வரக்கூடிய தேவ திட்டத்தை அவர்களுக்கு பயிற்றுவித்து அதை உலகெங்கும் பகிர அவர்கள் யாவரையும் ஆயத்தப்படுத்தி பரமேறு சென்றார்.
ஆ. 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 அண்ணே, மரித்தார், உயிர்த்தார், சீடர்களுக்கு போதித்தார், சீடர்கள் எல்லாம் உலகம் சென்று அவற்றை சொன்னார்கள். அதான் என்ன சொல்றீங்க?
அதேதான் அதேதான்.
ஆ, ஆ.
மற்றொரு அகத்தியர் ஞான புஸ்தகத்தில் பார்க்கிறோம்.
என்னென்ன சொல்லுங்கண்ணே.
வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து கனமான சமுசாரம் ஒன்றில்லாமல் சன்னியாசி போலிருந்த தவத்தை கட்டி அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகண்டதளம் சென்றவரை அண்டுவாயே என்று எழுதியிருக்கிறார்.
ஒருவனாகி மண்ணில் ஆ, குருவாய் வந்தார்கள். சம்சாரம் இல்லாம ஆ, ஆ. அண்ணே, இது எவ்வளவு அருமையான ஒரு கவிதைமே.
எங்க அதை அப்படியே சொல்லுங்க பாப்போம் இக்கால தமிழ்ல.
அண்ணே, நான் சொ அண்ணா, அதாவது ஒளிமயமான தெய்வம் அவரு இந்த உலகத்தை ஒரு நொடியில உண்டாக்குனார் அப்படிதான் பைபிள்ல எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் மண்ணில இருந்து மனிதனை உருவாக்கினார். அவரே இந்த பூமிக்கு வந்து மனிதனை ரட்சிக்க பலியாவதற்காக வந்து சரீரம் எடுத்து வந்தார். சன்னியாசியாய் வாழ்ந்தார். அன்பான சீடர்களை எல்லாம் அவர் பயிற்றுவித்தார். பின்பு விண்ணேறி சென்றார் என்பதை சொல்லுகிறதானே.
மிக சரியாய் சொன்னீர்கள் ஐயா.
ஆ.
புகழ்வோம் கர்த்தா நேசசூதன் இயேசு மக்கள் தாய் மாண்டு விண்டலம் சென்றனரே. அல்லேலூயா கணம் புகழ், அல்லேலூயா உமக்கே, அல்லேலூயா எங்களுக்கு புத்துயிர் தாருமே. புகழ்வோம் கர்த்தா நேசசூதன் இயேசு மக்கள் தாய் மாண்டு விண்டலம் சென்றனரே. அல்லேலூயா கனம் புகழ் அல்லேலூயா உமக்கே, அல்லேலூயா எங்களுக்கு புத்துயிர் தாருமே. இப்படியாக இயேசு தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி முதல் வருகையின் திட்டத்தை நிறைவேற்றி
ஆ. ஆ.
நிறைவேற்றி ஆஹா.
உயிர்த்தெழுந்து பரமேறி சென்றார். அதன் பின்பு அவர்களுடைய சீடர் அவருடைய சீடர்கள் அதனை நன்றாய் புரிந்து கொண்டு இயேசுவின் மெய்யான நிகழ்வை உலகமெங்கும் கொண்டு சேர்த்தனர்.
ஆ. சீடர்கள் ஆமாண்ணே. ஆ. ஆ.
அதன் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு உலக மக்கள் யாவரும் இந்த அன்பான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள துவங்கினார்கள்.
ஆமாண்ணே, சரியா சொன்னீங்க. அதான் கிறிஸ்துமஸ் தினத்துல திரும்பவும் அவரை பத்தி நம்ம நினைக்கிறோம். ரொம்ப சரியா சொன்னீங்களே.
ஆமாம் ஆமாம்,
ம்.
அண்ணே, இயேசுவின் சீடர்கள் எப்படியெல்லாம் இயேசுவை வெளிப்படுத்தினார்?
ஆ. ஆ, அதை சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக இயேசு என்னவெல்லாம் கற்றுக் கொடுத்தாரோ, எப்படியெல்லாம் நீதியை படிப்பித்தாரோ அவைகளையெல்லாம் அவர்கள் கை கொண்டு அவர் அவரை போல அன்பையும் நீதியையும் நியாயத்தையும் மன்னிப்பையும் பகிர்ந்தளித்து, அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சிலுவையில் எப்படி ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றினார் என்பதையும், இயேசு கிறிஸ்து மறுபடியும் எப்படி மேகம் மீது வரப்போகிறார் என்பதையெல்லாம் இந்த உலகிற்கு அவர்கள் வெளிச்சமாக காண்பித்தார்கள் என்றால் பார்த்துக்கோங்களேன்.
ஆ. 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 மன்னிப்பையும். ஆ. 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 அருமை அருமை அண்ணே.
சரிங்கண்ணே, இயேசுவின் சீடர்கள்ல யாராவது நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்களா?
அண்ணே, அது விட்டுருங்க.
ஓஹோ,
இப்பொழுது இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல இதை கத்துக்கிட்டு நாங்க என்னென்ன பண்றது?
இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கத்துக்க வேண்டிய அவசியமான செய்திதான் இது. நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ.
இயேசுவின் சீடரில் ஒருவனாகிய தோமா என்னும் சீடன் நம்முடைய இந்தியாவுக்கு வந்தார்.
ஆ. தோமா நம்ம இந்தியாவுக்கு. ஆ.
ஆமா, அது மாத்திரம் இல்ல, முக்கியமான ஒரு இடம் பார்த்துக்கோங்க, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இயேசுவோடு கூட வாழ்ந்த சீடனாகிய தோமா இங்கே வந்தார்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆ. ஆ. நம்ம தமிழ்நாடு. ஆ.
இயேசுவின் ரட்சிப்பின் திட்டத்தையும் ஆண்டவருடைய மெய்யான அன்பையும் அவருடைய வருகையின் திட்டத்தையும் இங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு அவர் பகிர்ந்தளித்தாருங்க.
ஆ. அன்பையும். ஓஹோ. அண்ணா, அந்த அந்த தோமா என்ன பேர் சொன்னீங்களா? என்ன பேர் சொன்னீங்க?
தோமா தோமா ஆங்கிலத்தில் அவர் பெயர் தாமஸ் என்று அழைக்கப்படுகிறது.
ஓ, சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
ஆனால் அவரையும் விட்டு வைக்கலங்க.
ஆ.
ஒரு நாள் அவரையும் சென்னை பரங்கிமலையிலே கொலை செய்து மயிலாப்பூரிலே அடக்கம் செய்தார்னா பார்த்துக்கோங்களேன்.
சத்தியத்துக்காக நின்னு அவரையும் இயேசு மாதிரி அவரையும் கொன்னுட்டாங்களா?
அவருடைய நினைவாதான் இன்றைக்கு பல நூற்றாண்டுகளாக சென்னை பரங்கிமலையை செயின்ட் தாமஸ் மவுண்ட் என்றும் தூய தோமா மலை என்றும் அழைக்கப்படுகிறது.
ஆ. ம். ஆ.
ஆமாம் ஆமாம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரைக்கும் ஏன் இந்த காரியம் இருக்கு அப்படின்னா, நாம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தையும் அவருடைய மீட்பின் திட்டத்தையும் அவருடைய வருகைக்கான திட்டத்தையும் நாம் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே தேவ திட்டமாக இருக்கிறதப்பா.
ஆ. ஆ. அன்பையும் ரட்சிப்பின் திட்டத்தையும் மீட்பையும். ஆ. ஓ, அதுக்காக நம்ம ஆயத்தப்படணும். அதானே சொல்றீங்க?
கண்டிப்பாக அவர் மேகமீதில் வரப்போகிறார்.
ஆ. ஆ.
அதற்காக நாம் யாவரும் சேர்ந்து ஆயத்தப்பட வேண்டும். மேகமீதில் தூதரோடிதோ மேகமீது தூதரோடிதோ இதோ, மேசியா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா, மேசியா கிறிஸ்தேசையா எனதாசை நேசையா. வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், மேகமீது தூதரோடிதோ இதோ, மேகமீது தூதரோடிதோ இதோ, மேசியா கிறிஸ்தேசையா எனதாசை. வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய், வாரார் வாரார் மகிழ் கம்பீரமாய்.
அதெல்லாம் சரிண்ணே.
ஆ
சொல்லுங்க.
முதலாம் வருகை தெளிவா எங்களுக்கு எல்லாம் புரிய வச்சிட்டீங்க.
நீங்களே.
ஆனா ரெண்டாம் வருகை எப்படின்னா இருக்கும், அதை நாங்க எப்படின்னா அதுக்கு ஆயத்தமாகிறது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கண்ணே.
ஆ அதையும் சொல்லிடுங்கண்ணே, அதையும் சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பா சொல்றேங்க, இன்னும் விளக்கமா சொல்றேங்க.
ஆ சொல்லுங்க.
அது என்னன்னா, இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் வருகையில நம்மை போல மனுஷ பிறவி எடுத்து மாம்சீகத்துல மனுஷரூபமாய் வந்தார் என்று பார்த்தோம் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, அவர் மனுஷனா மாறி வந்தாரு. ஆ இரண்டாம் வருகைக்கு.
இப்பொழுது அவருடைய இரண்டாம் வருகைக்கோ நாம் நம்முடைய மனதை அவருக்கென்று மாற்றிக்கொண்டு மறுபிறப்பு எடுப்பது அவசியமாக இருக்கிறது.
ஓஹோ,
என்னது, மறுபடியும் பிறக்கணுமா? அது எப்படின்னா முடியும்?
சொல்றேன். மனிதன் மறுபிறப்படைவதவசியம், மரித்த இயேசுவால் அடையும் ரகசியம். மனிதன் மறுபிறப்படைவதவசியம், மரித்த இயேசுவால் அடையும் ரகசியம். மறையும் முன்னே மகிபனை தேடு, இறைவனோடு பரலோகம் சேரு. மறையும் முன்னே மகிபனை தேடு, இறைவனோடு பரலோகம் சேரு. இன்னும் தெளிவா சொல்ற கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுப்பா.
நாம நம்முடைய வாழ்க்கையில பெற்ற தீய எண்ணங்கள், கெட்ட குணங்கள், மனக்கடினம், பெருமை, பொறாமை, கோபம், மோகம், இவை எல்லாவற்றையும் மறிக்க செய்து எல்லாவற்றையும் முற்றிலுமாக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி நாம் நம்முடைய தேவ குணமாகிய அன்பையும் மன்னிப்பையும் ஈவையும் இரக்கத்தையும் நன்மையையும் நீதியையும் பரிசுத்தத்தையும் தரித்துக் கொண்டு அவருக்குள்ளாக நாம் ஒன்றிணைந்து வாழ பழகுவதே அவருக்குள்ளாக மறுபிறப்பு எடுப்பதாகும்.
தீய எண்ணங்கள், கெட்ட குணங்கள், மனக்கடினம், ஓ பெருமை, பொறாமை, ஓ மறிக்கணும், அதெல்லாம் மறிக்கணும், எடுத்து போடணும். அன்பையும் எடுத்து ஆ. ஆஹா, மறுபிறப்ப பத்தி என்ன அருமையா.
ஐயா, இப்ப புரியுதா உங்களுக்கு?
நானும் மறுபிறப்ப என்னமோ நினைச்சிட்டேன். ஆனா அவர் எப்படி மனுஷனா மாறி வந்தார், இப்போ நம்ம அவரை போல நற்குணங்களோடு மாறணும்னு சொல்றீங்களே. சபாஷ் சபாஷ்.
அதேதான் அதேதான். அப்படிப்பட்ட மறுபிறப்பில் உருவாகி மீண்டும் நன்மையான நீதியான வாழ்வில் வாழக்கூடிய மக்களை தேடிதான் இயேசு கிறிஸ்து மறுபடியும் இரண்டாம் முறை வரவிருக்கிறார்.
அப்படி உள்ளவங்களை தேடி வராரா ஓ சபாஷ் சபாஷ்.
ஆக முன்பு அவர் நம்மை போல மனுஷனாக வந்தாரு.
ஆமா.
இன்னைக்கு நாம அவரை போல குணாதிசயங்களோட மனம் மாறி மறுபிறப்பு எடுத்து அவருக்காக வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும் என்பதே இந்த வில்லுப்பாட்டின் நற்செய்தியாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்கண்ணே.
வானில் இருந்தது வையகம் வந்தது, வாக்குமை மனதுக்கும் வாய்ப்பதரிதது.
வானில் இருந்தது வையகம் வந்தது, வாக்குமை மனதுக்கும் வாய்ப்பதறிந்தது.
ஊனமுற்றிடும் நரருருவழி அளித்திடும், உற்றார் பெற்றாரிலும் உரிமையராகிடும். இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும் எனக்கு இனிய நல் துணையே. இயேசுவின் திருநாமம் அது எக்காலமும் எனக்கு இனிய நல் துணையே. இயேசுவின் திருநாமம்.
அண்ணே, அப்படிப்பட்ட அன்பான இயேசுவை நான் மறுபிறப்பு எடுத்து காண நான் ரெடி ஆயிட்டேன்.
ஆ
இப்போ.
நானும் ரெடியா இருக்கேன், நானும் ரெடியா இருக்கேன்.
அடடடடடட, என்ன அருமையான தீர்மானம், என்ன அருமையான முடிவு. யாரெல்லாம் அப்படி இவரை காண ஆயத்தமாக இருக்கிறீங்க, விரும்புறீங்க?
எல்லாரும்
ரொம்ப சந்தோஷங்க. அப்போ நம்ம எல்லாரும் அவரை காண ஆயத்தமாகலாமா?
ஆயத்தமா.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை பரலோகம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை பரலோகம் சேர்க்க அவரே வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. அல்லேலூயா கீதமே பாடி அகமகிழ்ந்தாடிடுவோம். அல்லேலூயா கீதமே பாடி அகமகிழ்ந்தாடிடுவோம். வல்லவர் வரும் வேளையும் இதோ மெல்லவே நெருங்கிற்றே. வல்லவர் வரும் வேளையும் இதோ மெல்லவே நெருங்கிற்றே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரவிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக மறுபிறப்பு எடுத்து அவருக்குள்ளாக ஒன்று சேர நாம் ஆயத்தப்படுவோம். நன்றி, வணக்கம்.